போர்டு சட்டம் போல் பஞ்சமி நிலம் சீர்திருத்த சட்டம் தேவை. மத்திய மாநில அரசுகள் கொண்டு வர வேண்டும். வணக்கம் என் இனிய தமிழர்குடி உறவுகளே. சமீபத்தில் மத்திய அரசு வக்ஃப் போர்டு சம்பந்தமாக சட்டம் கொண்டு வந்தது. அதை வரவேற்கிறோம். அதேபோல் பஞ்சமி நிலத்திற்கும் சட்டம் கொண்டு வர வேண்டும். மத்திய மாநில அரசுகள் உடனடியாக செய்ய வேண்டும். தமிழகத்தில் 12.5 லட்சம் ஏக்கர் பஞ்சமி நிலம் உள்ளது. இந்த நிலத்தை அபகரித்து கொண்டார்கள். எப்படி அபகரித்து கொண்டார்கள் என்றால், அதாவது இந்த நிலத்துக்கு உரிமையாளர் யார் என்பதை முதல்ல பார்ப்போம். இந்த நிலத்துக்கு உரிமையாளர் யார் என்றால் நம் தமிழர்குடி பறையர்கள். இவர்களுக்கு பொருளாதாரத்தில் கீழ்த்தங்கி இருந்ததனால அப்போதைய ஆங்கிலேயர் ஆட்சி காலத்தில் இந்த 5 ஏக்கர் நிலத்தை வச்சுக்க, நீ ஒரு 4 ஏக்கர் நிலத்தை வச்சுக்க, உழுது விவசாயம் பண்ணி சாப்பிடு, முன்னேறு அப்படின்னு சொல்லி எழுதி கொடுத்தது. வாழ்வாதாரத்துக்காக எழுதி கொடுத்தது. அந்த நிலத்தை இந்த திராவிட அரசு கடந்த 60 ஆண்டு காலமாக ஏமாற்றி, அதாவது பறையர்குடி மக்களை ஏமாற்றி, அவங்களுக்கு படிக்க தெரியாது, எதுவுமே தெரியாது, லேண்டோட வேல்யூ தெரியாது. அதனால் நீட் நேரத்தில் கையெழுத்து போட்டு கொடுத்துட்டாங்க, கை நாட்டை வச்சு கொடுத்துட்டாங்க. இவங்களும் 1000 2000 பணத்தை கொடுத்து அப்படியே அமுக்கிட்டாங்க. இன்றைக்கி வந்து அதை பட்டா மாற்றி, சிட்டா மாற்றி, எல்லாத்தையும் மாற்றி தங்க பேரில் மாற்றிக்கிட்டாங்க. இது குறித்து கணக்கெடுக்கணும். மத்திய மாநில அரசுகள் இந்தியா முழுவதும் கணக்கெடுக்கணும். கணக்கெடுத்து இதுக்கு யார் சம்பந்தப்பட்ட உரிமையாளர் என்று பார்த்து அவர்களுக்கு வழங்க வேண்டும். சப்போஸ் அவங்க பயிர் வைக்கலாம், வீட்டு மனையாக கொடுத்துருங்க, நோ ப்ராப்ளம். வீடு இல்லாமல் அவதிப்படுறாங்க, வீட்டு மனையாக கொடுத்துருங்க. விற்பனை செய்யக்கூடாதுங்கிற ஒரு கண்டிஷனில் கொடுத்துருங்க. அவங்க பல தலைமுறை தலைமுறையாக வச்சுக்கிட்டோம், அதை செய்யணும். இந்த மத்திய மாநில அரசுகள் இதுக்கான சட்டத்தை இயற்றி இந்த ஆக்கிரமிப்பு செய்தவர்களிடம் இருந்து பிடுங்கி இந்த பறையர்குடி மக்களுக்கு கொடுக்க வேண்டும். இதை உடனடியாக செய்ய வேண்டும். நன்றி, வணக்கம்.